எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ராகுல் டிகே எங்கள் அம்மா பேசுகிறேன். எங்கள் பையன் இறந்த நாள் இன்றைக்கி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அது ஈடுகட்ட முடியாமல் தான் நேற்றுலேருந்து பைத்தியக்காரியாகிட்டு இருக்கேன். என்னால் என்னால் முடியல. என் பையனை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல. காலையிலேருந்து வெறும் பச்சை தண்ணி தான். இப்போ கூட அவனுக்கு வச்ச தண்ணி தான் எடுத்து குடிக்கிறேன். இதே மாதிரி யாரும் இந்த மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ பேர், இத்தனை மக்களுங்க, இத்தனை பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப மனசு சரியில்லைங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்ததுலேருந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்னால் ஈடுகட்டவே முடியல. மொதல் பலி என் பையன், ரெண்டாவது பலி இது. இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அழிவு காலத்துக்கு தான் அறியும். ஆனால் சாவறவங்களாம் யாரும் சாக மாட்டேங்கிறாங்க. என்ன புருஷனை கொன்னுட்டு ஜாலியாக இன்னொருத்தவங்க கூட ஊர் சுற்றுறதுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு அது நல்லதாக இருக்குங்க, சரிங்களா? அது சு ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா போனது என் பையன், அவங்களுக்கு ஒன்றும் ஒரு இழப்பு எதுவும் கிடையாது. இன்றைக்கி இன்னும் நீ இல்லைன்னா நான் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்காங்க, சரிங்களா? என் என் பையன் இழப்புக்கு எனக்கு வந்து ஈடுகட்ட முடியாதது தான். இன்றைக்கி அவன் இறந்த நாள் நைட்லேருந்து அழுதுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் காலைல வேலைக்கு போவேன்னு தான் சொன்னார். ஒரு அரை நேரம் வந்துடலாம் அப்படின்ட்டு. காலையிலே அவனுக்கு சாம்பிராணி புகை பற்ற வச்சுட்டு கும்பிட்டு தான் போனேன். இப்போ வந்து சாம்பிராணி படுத்தலான்னு பார்த்தேன். எட்டு மணிக்கு ஆயிடுச்சு. அதனால் வந்து இது ஏன் இப்படி சொல்கிறேன்னா, என்னால் வந்து அத்தனை மக்கள் என்ன பாவம் செஞ்சுருப்பாங்க சொல்லுங்கள்? ஒரு பாவம் செய்யலையே. இந்த பச்சை குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சது? பெரியவங்களே விடுங்க, இந்த பச்சை குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சது? ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நான் ரெண்டு மூணு நாள் இன்ஸ்டாக்குள்ளேயே போகலை. ஏன்னா இவன் நினப்பாவே இருந்துட்டேன். இறந்து போனால் நான் டிவி நான் போடல, பார்க்கல. வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் எதுவும் பார்க்க முடியல. வந்து சரியாக இருக்குது. முடியலைங்க, ரொம்ப முடியல. நான் ஃபுல் லைவுக்கு வருவேன். நாளைக்கு லீவு தான். கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். என்னால் முடியாத சூழ்நிலை தான். கால் வலி. ஒரு நாளைக்கு போகிறேன், ரெண்டு நாளைக்கு போகிறேன், மூணு நாளைக்கு போகிறேன், இப்படி தான் போயிட்டுருக்கேன். என்னால் என் பையன் ஞாபகத்துலேருந்து வெளியில் வர முடியல. அதே மாதிரி அத்தனை பேர் இந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்க மக்களுங்க அத்தனை பேரும் ரொம்ப முடியாத சூழ்நிலையில் அவங்க இருப்பாங்க. இன்னும் இதெல்லாம் வந்து பெரிய இழப்பு தான்.
எனக்கும் பையன் இறந்தது பெரிய இழப்பு தான். ஏன்னா என் பையனை நான் விட்டு கொடுக்க முடியாது. அவன் என்னைக்கு இறந்த நாள் காலையில் நேற்றுலேருந்து அழுதுட்டுருக்கேன். இதை பார்த்து தான் மனசை ஆத்திக்கிறேன். இந்த துளுண்டு குழந்தைங்களை என்ன பாவம் செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி தான் மனசை ஆத்திக்கிறேன். என்னால் நினைக்காம இருக்க சொல்கிறாங்க. சுற்றி சுற்றி அவன் என்னை பார்க்குற மாதிரியே இருக்குங்க. அவனை பார்க்காம என்னால் இருக்க முடியல. ஏன் கேட்குறீங்கன்னா, என் பையன் என் பையன் அப்படிங்கிற மாதிரி. அந்த குழ சின்ன குழந்தைங்கள என்ன பாவம் செஞ்சது? பாவம் தானே. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் யார் என்ன பாவம் செஞ்சுருக்கும்? பிஞ்சு குழந்தைங்க, கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே நிச்சயமில்லாத வாழ்க்கையாக போயிடுச்சு. என் பையன் இழப்புலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி இப்போ உட்காந்து பேசிகிட்ருக்கேன், நாளைக்கு நான் இருக்கேன்னா இல்லையான்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி தான். சரிங்களா? அது மாதிரி யாரும் அதை அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க, யாரும் எதுவும் சொல்லாதீங்க. ஆனால் கெட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வரவே மாட்டேங்குது. ஆ ஏன் புருஷனை கொண்டுட்டு ஊர் சுற்றுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒருத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறேங்க. என் பையனை கொண்டுட்டு ஊர் சுற்றுறாளுங்க, ஆயாலும் மவளும் ஊர் சுற்றுறாளுங்க, ஐடி வச்சுக்கிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்காளுங்க. இது கேட்டால் ஒரு குரங்கு ஒரு குரங்கு பார்க்க போகும்னு சொல்லுவாங்களே, அந்த குரங்கு அந்த குரங்கு பக்கம் தான் போயிருக்குது. குரங்கு கேட்டிருந்தா நானே கூட்டு வந்து கூப்பிட்டுருப்பேன். ஏன்னா குரங்கு குரங்கு மூஞ்ச பார்த்தாவும் தெரிஞ்சுக்கலாமே. ஆ ஏன் அந்த ஊருக்கு போய் பார்க்காட்டி என்ன? ஈரோடு கெத்தாமல அந்த மொவரக்கட்ட குரங்கு. ஆ அவன்லாம் வந்து ராகுலுக்கு வந்து அவன் வந்து ஸ்டோரி போடுறான், மச்சான் நீ இறந்துட்டே ரொம்ப கவலைப்பட்டேன், உனக்கு நான் வந்து ஸ்டோரி போடுறேன். அவன் என்ன மயிர் போடுறது? அவன் யார் போடுறதுக்கு ஈரோடு புடுங்கி? ஆ எதுக்கு போடுறான் என் பையனை பற்றி அவன்? அவன் யார் அது சோ வீடியோ போட்டு இன்றைக்கி அவன் பொண்டாட்டியோட சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அவன். இதுதான் எதிர்பார்த்தாங்களா? இதுக்கு சாவடிக்கிறது எதிர்பார்த்தாங்களா என் பையனை? சொல்லுங்கள். அப்படி சொல்லியிருந்தா என் பையனை கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிருப்பானே. இந்த மாதிரி ஜீன்ஸு டாப்பும் போட்டு சுத்த தேவையில்லைல்ல. இது சொன்னதுக்கு மட்டும் பாடி சேவிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ மட்டும் என்ன நடக்குது? நான் எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன். எந்த இடத்துல கேட்கணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக கேட்பேன். கேட்காம இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கேட்பேன். எனக்கு நியாயம் எங்கே கிடைக்குதோ கண்டிப்பாக எங்கே வேணாலும் நான் போவேன். சரிங்களா? சாரி மக்களே, இந்த ஃப்ளைட்டில் நடந்தவங்களுக்கு மக்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கக்கூடாது. ரொம்ப சங்கடமாக கஷ்டமாகவும் இருக்குது, ரொம்ப மனசு ரீதியாகவும் கஷ்டமாக இருக்குது. எந்த கடவுளுக்குமே கண் இல்லையாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என் பையனமாக தான் எல்லா குழந்தை குட்டி எல்லாத்தையுமே நினைக்கிறேன்.
என் பையனுக்கு அப்புறம் என் பையன் இறந்துட்டா இறந்துட்டான்னு நினைக்கும் போது இதை பார்க்க உடனே மனசு அப்படியே பதறுது. இவங்களாம் என்ன பாவம் செஞ்சுங்க குட்டீஸுங்களாம், பெரியவங்கள கூட விட்டு தள்ளுங்க, குட்டீஸுங்களாம் என்னங்க பாவம் பண்ணுச்சு? பாவம் பெற்றவங்கள விட்டுட்டு இந்த வயசுலேயே அதுங்களை கதறிட்டு இப்படி போய் சேர்ந்துச்சுங்களே, என்னங்க பாவம் பண்ணுச்சுங்க? பாவங்க, தனியும் பாவங்க. ஆனால் இப்படியெல்லாம் மன கடவுள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சாருன்னா அந்த குழந்தைங்களாம் இன்றைக்கி உயிரோடு இருந்திருக்கும். பாவங்க அந்த குழந்தை. என் பையனை கூட நான் சொல்கிறேன், ராகுல் டிக்கி வரைக்கும் ஃப்ளைட்டில் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாரி மக்களே.